வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கரூரில் நடைபெற்ற அகில இந்திய கூடைப்பந்து போட்டியில் பெண்கள் அணியில் ஹூப்ளி தென்மேற்கு ரயில்வே அணியும், ஆண்கள் அணியில் இந்தியன் நேவி லோனாவில்லா அணியும் முதல் பரிசை தட்டிச் சென்றது. இனி விரிவான செய்திகள். கரூர் திருவள்ளுவர் மைதானத்தில் LRG Naidu நினைவு 64ஆம் ஆண்டு அகில இந்திய கூடைப்பந்து ஆண்களுக்கான சுழற்கோப்பை போட்டியும், 10ஆம் ஆண்டு பெண்களுக்கான KVP சுழற்கோப்பை போட்டியும் மே 22ஆம் தேதி துவங்கி பகல் இரவு ஆட்டங்களாக நடைபெற்று வந்தது. பெண்களுக்கான போட்டி லீக் முறையிலும், ஆண்களுக்கான போட்டி நாக் அவுட் முறையிலும் நடைபெற்று வந்தது. இந்த போட்டியில் பெண்களுக்கான பிரிவில் இறுதிக்கட்ட போட்டி நடைபெற்றது. மும்பை மத்திய ரயில்வே அணியும் ஹூப்ளி தென்மேற்கு ரயில்வே அணியும் மோதியது. பரபரப்பாக நடைபெற்ற போட்டியில் 53க்கு 61 என்ற வித்தியாசத்தில் ஹூப்ளி தென்மேற்கு ரயில்வே அணி வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற ஆண்கள் அணிக்கான போட்டியில் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் நியூ டெல்லி அணியும் இந்தியன் நேவி லோனாவில்லா அணியும் மோதியது. பரபரப்பாக நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் 55க்கு 64 புள்ளிகள் வித்தியாசத்தில் இந்தியன் நேவி லோனாவில்லா அணி முதல் பரிசை தட்டிச் சென்றது. போட்டி அமைப்பாளர்கள் வெற்றி பெற்ற அணி வீரர்களுக்கு பரிசுத் தொகை, கோப்பை மற்றும் பதக்கங்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
चलो ना जल्दी यार, टाइम लो, टाइम लो.
கொஞ்சம் கீழே. ஓகே, போதுமா? ஆ, ஓகே.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.